சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் பணைய கைதிகளின் பாதுகாப்பு போர் நிறுத்தத்தில் தான் என்பதை america புரிந்து கொள்ள வேண்டும், ஹமாஸ் மிரட்டல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சனிக்கிழமைக்குள் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் விடுவிக்காவிட்டால் gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல்களின் மொழிக்கு மதிப்பு இல்லை என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி கூறியிருக்கின்றார். இஸ்ரேலிய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒரே வழி இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை மதிப்பதுதான் என்பதை அமெரிக்க ஜனாதிபதி donald trump நினைவில் கொள்ள வேண்டும் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி சமி அபு ஜூக்ரி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இரு தரப்பினரும் மதிக்க வேண்டிய ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. மேலும் கைதிகளை மீண்டும் கொண்டு வருவதற்கான ஒரே வழி இதுதான் என்பதை ட்ரம்ப் நினைவில் கொள்ள வேண்டும். ட்ரம்பினுடைய இந்த அச்சுறுத்தல்களினுடைய மொழிக்கு எந்த மதிப்புமே இல்லை. அது மட்டுமின்றி அது தற்போது இருக்கின்ற அமைதி நிலைமையை மேலும் சிக்கலாக்குறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னதாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் காணப்படுகின்ற போர் நிறுத்தத்தின் கீழ் சனிக்கிழமை திட்டமிட்டபடி இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் நரகம் உடைந்துவிடும் என்று ட்ரம்ப் பாலஸ்தீனர்களை எச்சரித்திருக்கிறார். ஹமாஸ் ஆனது கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்தி israel போர் நிறுத்த விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சாட்டி ஒத்திவைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எகிப்து ஜோர்டானுக்கு நிறுத்தப்படும் உதவிகள் ட்ரம்ப் மீண்டும் அச்சுறுத்தல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. எகிப்து ஜோர்டானுக்கு உதவிகளை நிறுத்துவதாக ட்ரம்ப் மீண்டும் அச்சுறுத்தி இருக்கின்றார். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுகின்ற தன்னுடைய திட்டத்துடன் ஜோர்டான் மற்றும் எகிப்து ஒத்துப்போகவில்லை என்றால் அந்த நாடுகளுக்கு america வழங்குகின்ற பில்லியன் கணக்கான டொலர் உதவியை நிறுத்தி வைப்பீர்களா என்று கேட்டதற்கு ட்ரம்ப் ஆம் என பதிலளித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. எகிப்தும் ஜோர்டானும் நான் கேட்டதனை செய்யவில்லை அப்படின்னு சொன்னால் நான் உதவியை நிறுத்தி வைப்பேன் என மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை வெள்ளை மாளிகையில் ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லாவை ட்ரம்ப் வரவேற்க இருக்கின்றார். ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லாவை பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ள எப்படி சம்மதிக்க வைப்பீர்கள் என்று கேட்டதற்கு ட்ரம்ப் அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நான் நினைக்கின்றேன், மற்ற நாடுகளும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன், ஏனெனில் பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்கு நல்ல இதயங்கள் இருக்கின்றன என்று குறிப்பிட்டிருக்கிறார். எகிப்து மற்றும் ஜோர்டான் தலைவர்கள் இருவரும் பாலஸ்தீனர்களை தங்கள் நிலங்களுக்கு கட்டாயமாக இடம்பெயர்த்துவதை உறுதியாக நிராகரித்து வருகின்றமையும் இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஒரே இரவில் தரைமட்டமான எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை உக்ரைன் சரமாரி தாக்குதல் தடுத்து நிறுத்திய ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது.
ரஷ்யாவின் சரடோவ் பிராந்தியத்தின் தொழில்துறை தளம் மீது உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் அந்த இடமானது தீப்பிடித்திருக்கின்றமை அங்கு பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மாஸ்கோவில் இருந்து தென்கிழக்கே இருநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சரடோவ் பிராந்தியம் அமைந்திருக்கிறது. ஆனால் தனது தாக்குதலில் இங்கிருக்கின்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை குறிவைத்து உக்ரைனானது ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதலின் போது தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பிராந்தியத்தை தாக்கிய ட்ரோன்களில் பதினெட்டு மற்றும் ஐந்து பிராந்தியங்களில் நாற்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. எனினும் தொழில்துறை தளத்தில் உக்ரைனினுடைய தாக்குதல் காரணமாக தீப்பிடித்து எரிந்ததாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையில் ஹசான், கிரோவ் மற்றும் சரடோவ் நகரங்களில் இருக்கின்ற விமான நிலையங்கள் ட்ரோன்களின் அச்சுறுத்தல் காரணமாக உள்வருகின்ற மற்றும் வெளியே செல்கின்ற அனைத்து விமானங்களையும் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பதிலடி உறுதி, அமெரிக்காவை மிரட்டும் ஐரோப்பிய ஆணையம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. donald trump-இனுடைய புதிய பல வரிகளினால் உலகமே ஆடிப்போயிருக்கிறது. அந்த வகையில் donald trump ஏதேனும் புதிய வரிகளை விதித்தால் ஐரோப்பா பதிலடி கொடுக்க தயங்காது என்று ஐரோப்பிய ஆணையமும் ஐரோப்பிய ஒன்றிய தேசிய தலைவர்களும் எச்சரித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகளை இலக்கு வைத்து வருகின்ற ட்ரம்பினுடைய வரி விதிப்பு நடைமுறையானது தற்போது அனைத்து நாடுகளுக்கும் பெரும் சவாலாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் அனைத்து நாடுகளையும் பாதிக்கும் எஃகு மற்றும் அலுமினிய இறக்குமதிகள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரிகளை திங்கட்கிழமை அறிவிப்பதாக கூறியிருந்த ட்ரம்ப் தற்போது அதை உறுதி செய்திருக்கிறார். மேலும் எந்த நாடேனும் பதிலுக்கு america மீது வரி விதித்தால் அதற்கான பதிலடி இரண்டு நாட்களில் அறிவிக்கப்படும் என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய நலன்களை பாதுகாக்க உரிய பதிலளிப்பதாக ஐரோப்பிய ஆணையம் திங்கட்கிழமை கூறியிருந்த நிலையில், ஆனால் இதுவரை ஐரோப்பிய ஒன்றிய பொருட்கள் மீதான அமெரிக்க வரிகள் குறித்த எந்த உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் பெறவில்லை என்றே கூறப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் அதன் ஏற்றுமதிகள் மீது வரிகளை விதிப்பதற்கு எந்த நியாயத்தையும் காணவில்லை. ஐரோப்பிய வணிகங்கள், தொழிலாளர்கள் மற்றும் நுகர்வோரின் நலன்களை பாதுகாக்க நாங்கள் செயல்படுவோம் என்றும் நிர்வாகக் குழு தெரிவித்திருக்கிறது. ட்ரம்பின் முதலாட்சி காலத்தில் அவர் பல நாடுகளிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற எஃகு மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரிகளையும் அலுமினியத்தின் மீது பத்து சதவிகித வரிகளையும் விதித்திருந்தார். அதன்போது ஐரோப்பிய ஒன்றியம் சுமார் ஆறு புள்ளி நான்கு பில்லியன் யூரோ அளவு ஏற்றுமதியில் பாதிப்பை அனுபவித்தது. தொடர்ந்து இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் யூரோ மதிப்பிலான அமெரிக்க பொருட்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வரி விதித்தது. தற்போதைய வரி விதிப்பால் கனடாவும் மெக்சிகோவும் அதிகமாக பாதிக்கப்படும் என்றே கூறப்படுகிறது. மேலும் ஐரோப்பிய எஃகு ஏற்றுமதியில் சுமார் இருபத்தி ஐந்து சதவிகிதம் அமெரிக்காவிற்கு செல்வதாக மதிப்பிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக அமெரிக்காவின் தலையில் விழுந்த இடி மீண்டும் ஏற்பட்ட விமான விபத்து என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவில் சமீப காலங்களாக தொடர்ந்து விமானங்கள் விபத்துக்கு உள்ளாகி வருகின்றன. அதன்படி இன்று நடந்திருக்கின்ற மற்றுமொரு விமான விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் இருக்கின்ற ஸ்காட்ஸ்டேல் நகராட்சி விமான நிலையத்தில் திங்கட்கிழமையன்று ஒரு வணிக ஜெட் விமானம் மற்றுமொரு விமானத்துடன் மோதியதில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், லேர்ஜெட் தேர்ட்டி ஃபைவ் ஏ ரக விமானம் தரையிறங்கிய பின் ஓடுபாதையில் இருந்து விலகி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கல்ஃப்ஸ்ட்ரீம் டூ ஹண்ட்ரட் வணிக ஜெட் விமானத்துடன் மோதியதாக பெடரல் ஏவியேஷன் அத்தாரிட்டி உறுதிப்படுத்தியிருக்கிறது. விபத்தில் ஒருவர் விமானத்தின் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டதாகவும் மூன்று பேர் உள்ளூர் மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இரண்டு விமானங்களிலும் எத்தனை பேர் இருந்தார்கள் என்பது குறித்த விவரங்கள் தெளிவாக தெரியவில்லை. இதனால் விசாரணை முடிகின்ற வரை ஸ்காட்ஸ்டேல் விமான நிலையத்திற்குள் விமானங்கள் நுழைய தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டிருப்பதாக எஃப் டபிள்யூ ஏ செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். சிக்கியிருந்த நபரை மீட்க தீயணைப்புத்துறை உட்பட அவசரகால பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றிருக்கிறார்கள். பின்னர் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஐந்து பேர் சம்பந்தப்பட்ட இந்த விபத்தில் ஒருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்திருப்பதாகவும் இரண்டு பேர் உடனடியாக அதிர்ச்சி சிகிச்சை மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த எட்டு நாட்களில் நடந்த இரண்டு பெரிய சம்பவங்களை தொடர்ந்து தற்பொழுது இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வாஷிங்டன் டிசி அருகே ஒரு வணிக ஜெட் விமானமும் ராணுவ ஹெலிகாப்டரும் மோதியதில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்தார்கள். மேலும் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி பிலடெல்பியாவில் மருத்துவ போக்குவரத்து விமானம் விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையின் ஊடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.